Brand new cars நிற்குது இங்கே. பிராண்ட் நியூ சேல்ஸ் தான். மூணு ஃப்ளோரில் கார்ஸ் இருக்குது. இந்த கார்லாம் என்ன விலைன்னு பார்ப்போம். ஒரு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம். இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, இப்படி ஆப்ஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் அக்வா நிற்குது. பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் வீல் பாருங்க. ஆ கியர் வந்து இதில் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் என்னென்ன கார் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் இதை பாருங்க, செம்மையாக இருக்குது. உண்மையிலேயே பெரிய ஒரு ஷோரூம் தான். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு Colombo ல இருக்கிற ஒரு கார் சேலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு ஷோரூமுக்கு வந்திருக்கிறோம். அதோட பேர் வந்து ஆர்ஏ லங்கா மோட்டார்ஸ். மிகவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம். இந்த ஷோரூமில் வந்திருக்கிற புதிய கார்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ப்ரைஸில் வந்திருக்குது, என்ன மாதிரி என்ன ஃபீச்சர்ஸில் இருக்குன்றதை முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நான் ஷோர்ட்டாக காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதனோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொகுவலை. இது கிட்டத்தட்ட தெய்வலைக்கும் வெள்ளவத்தையும் கிட்டத்தான் இருக்குது. நீங்கள் அதில் இருந்து பிக்மி ஒன்று போட்டாலே இங்கே ஈஸியாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். பக்கத்துலான் இருக்குது. ரைட், நிறைய பிராண்ட் நியூ கார்ஸ் நிற்குது இங்கே. பிராண்ட் நியூ சேல்ஸ் தான், ஒரு பிரம்மாண்டமான சேல்ஸ். என்ன சொன்னால் இது மட்டும் இல்லை, அங்கே ஒரு மூன்று ஃப்ளோரில் இருக்குது. மூன்று ஃப்ளோரில் கார்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கார்லாம் என்ன விலைன்னு பார்ப்போம். ஹொண்டா ஆர்எஸ் ஒன்று நிற்குது. இது வந்து ஒயிட் கலர். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்ஸ்பெக்ஷன் போட்டிருக்காங்க. இதனோட ப்ரைஸ் வந்து ஒரு கோடி ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம். ஒயிட் கலர் ஆர்எஸ் சிட்டி இந்த கார் நிற்குது. பின்பக்கம் பார்ப்போம். நல்ல ஒரு வடிவான கார். லொக்கில் இருக்குது. உள்ளே பார்க்க பார்க்க கஷ்டம். ஸ்டியரிங் வீல் ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. ஆண்ட்ராய்ட் செட்டோடு இருக்குது. இங்கால ஹொண்டா வெசல் இருக்குது, ஆஷ் கலர். இதனோட ப்ரைஸ் போட்டிருக்காங்க. இதனோட ப்ரைஸ் இல்லை இன்ஸ்பெக்ஷனில் போடையில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். ஆஷ் கலர் உண்டு. இங்கால பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது.
Honda Vezel பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வார வந்து நியூ மாடல் டூ தௌசண்ட் எயிட்டீனில் இந்த மாடல் இல்லை, இது வந்து நியூ மாடல். இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதாவது இப்போ நார்மலாக இதில் கை வச்சாலே இந்த பின் பூட் ஓப்பன் ஆகும். ஒரு சுவிட்சில் அமர்த்தினாலே பூட்டெல்லாம் கீழே இறங்கும். ரைட், இதில் ஒரு கார் ஒன்று நிற்குது. யாரிஸ் யாரிஸ்ன்ற நியூ மாடல் உண்டு, புதுசாக வந்திருக்க மாடல். என்னென்னு பார்ப்போம். அதில் ஸ்பெசி இன்ஸ்பெக்ஷன் அதில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. யாரிஸ்ன்ற மாடல் உண்டு. ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் போட்டிருக்காங்க. இப்போ பிராண்ட் நியூவில் புதுசாக வந்த யாரிஸ்ன்ற யாரிஸையும் விட வித்தியாசமாக இருக்குது. மாடலில் சின்ன வித்தியாசம் என்னென்னு எனக்கு வடிவாக தெரியல. நல்லா இருக்குது. ரைட், இதில் ஆக்சியோன்னு நிற்குது, டொயோட்டா ஆக்சியோ. இந்த காரெல்லாம் இறக்குமதி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாருங்க புதுசாக வந்திருக்குது. ஆஷ் கலர் உண்டு. ஆக்சியோ பற்றி சொல்ல தேவையில்லை, நல்ல ஒரு லக்ஸரி கார் உண்டு. அதே மாதிரி தான் பழைய மாடல் மாதிரி தான் வந்திருக்குது. ஸ்டேரிங் வீலில் ஆ ஓகே கலர் கலர் தரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி ஆப்ஷன் இருக்குது. பெரிய வித்தியாசங்கள் இல்லை. ஹைப்ரிட். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் அக்வா நிற்குது. அக்வா பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்க வித்தியாசங்கள், டைலைட் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா பின் ஷேப் வித்தியாசம், பாடி கிட்டோட வந்திருக்குது. இதுக்கு பாடி கிட் இல்லை. வீல பாருங்க செமையாக இருக்குதா. அக்வா என்னோட ஃபேவரட் கார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சிருந்த கார். பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது பார்க்க, செமையாக இருக்குது பார்க்க. இது வந்து என்ன ப்ரைஸ் போட்டிருக்காங்கன்னா ஒரு கோடி அறுபத்தொம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் போட்டிருக்காங்க. செமையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் வீல் பாருங்க, க்ரூஸ் கண்ட்ரோல்லேருந்து சகல ஆப்ஷனும் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் செட் எப்படி இருக்குன்னு பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஆ கியர் வந்து இதில் இருக்குது, வளமே அதில் வரும், இது இதில் இருக்குது கியர், வேறு லெவலில் இருக்கா. புதுசாக வந்த அக்வா ரக்குமதி இல்லைன்னு சொன்ன நிறைய கார்கள் நம் நான் கார்கள் இங்கே வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுது. அக்வா நிற்குமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அக்ஷியோட ப்ரைஸ் வந்து ஒரு கோடி எழுபத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். நிறைய காசு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சொன்ன அக்வா இந்த ஷோரூமே பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ரோட்லேயே நிறைய ஷோரூம்ஸ் இருக்குது. ஆன போதிலும் இது மிகப்பெரிய ஷோரூம் தான். பார்த்தீங்கன்னா சொன்னால் எத்தனை கஸ்டமர் நிற்கிறாங்கன்னு பாருங்க, எக்கச்சக்க கஸ்டமர் நிற்கிறாங்க பாருங்க. இதில் சுசுக்கி ஸ்விஃப்ட் மாதிரி இருக்குது, பார்ப்போம். சுசுகி ஸ்விஃப்டாண்டு, எஸ் சுசுகி ஸ்விஃப்ட். ஏன் என்னால் அடையாளம் காண முடியலைன்னு சொன்னால், முதல் வந்த கார், நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த காருக்கும் இந்த காருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, பார்க்கவே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்இடி லைட்டெல்லாம் வந்திருக்குது புது மாடலுக்கு, பிளாக் கலர். இதனோட ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே முப்பத்தொம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம். பாப்போம் உள்ளுக்குள்ள ஆ திறக்கலாது, அதில் பார்க்க தெரியுது. ஸ்டீரிங் வீல் ஆப்ஷன் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதில் பாருங்க ஆண்ட்ராய்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சில காசு வந்து லொக்கில் இருக்குது, அதனால் உள்ள பார்க்க இயலாது. ரைட்டுங்க, ஒயிட் கலர் ஸ்விஃப்ட் ஒன்று நிற்குது, பார்க்க செம்மையாக இருக்குது. ரைட், இதில் டொயாட்டா ஒரு மாடல், உண்மையிலேயே எனக்கு எந்த மாடல்னு தெரியல, இது பழைய மாடல்னா சொல்லிடுவேன். ஆ யாரிஸ், யாரிஸில் ஒவ்வொரு மாடல்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாடலும் வித்தியாசம். பார்க்க செம்ம லுக்காக இருக்குது. கண்ணாடி ஓப்பனில் இருக்கிறபடியாக டோர் ஓப்பனாக இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டீரிங் வீல், ஸ்டீரிங் வீல் நல்லா இருக்குது.
லெதர் சீட், அந்த ரெட் கலர் செம்ம லுக்காக இருக்கா, நல்லா இருக்கு பார்க்க. புது கார் திறந்து மூடவே ஆசையாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரைஸ் ரைஸையும் ஒருக்கா பார்த்துடுவோம். இதோட ப்ரைஸை பார்ப்போம். ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இதோட ப்ரைஸ். ரைஸ் ரைஸை பார்த்துடுவோம். சம இதுவும் செம லுக்கான கார், பார்த்தீங்கன்னா தெரியுது. ரைஸ் இதுன்ற ப்ரைஸ் போடையில் உள்ள பார்ப்போம். வாவ், செம்மையாக இருக்குது. ஸ்டேரிங் வீலை பார்க்கத்தான் ஆசையாக இருக்கும். இப்போ நான் அதனால தான் நான் அதை கூட காட்டுறது. மற்றபடி ஸ்பேஸ் எல்லாம் காட்டுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும், அதால் கொஞ்சம் கஷ்டம். பின்னால் பூட் ஸ்பேஸ் எல்லாம் காட்ட கொஞ்சம் கஷ்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஹொண்டா ஃப்ரீடன்ட் ஒரு கார் நிற்குது, பிளாக் கலர். இதோட ப்ரைஸ் ஒரு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம். ஸ்டேரிங் வீல் உள்ள பாருங்க, அந்த அக்வாக்கு இருந்த மாதிரி தான் கியர் இருக்குது. முன்னால் டேஷ்போர்டு கிட்ட இருக்குது. இது அடுத்த கலர், சேம் கார் தான், மற்றொரு கலர். செம்ம லுக்காக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிஷான், டொயாட்டா, மற்றது ஃபுல்லாக டொயாட்டா தான். ஒவ்வொரு விதமான காரும் இருக்குது. அதை தவிர பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். முன்னால் பார்க்க ஒரு சின்ன ஷோரூமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் என்னென்ன கார் இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வாரம். இது உண்மையிலே எனக்கு பேர் தெரியாத கார்கள் எல்லாம் நிற்குது. ஒவ்வொரு ஒரு மாடலில் அவ்வளோ காரை பற்றி எனக்கு தெரியாது, ஓரளவு தெரியும். புது புது மாடல்லாம் நிற்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டைஹாட்சு ஜாப்பனீஸ் கார் தான்.
இது எல்லாமே ஜப்பான் கார் தான். ஆனால் கொஞ்சம் சின்ன கார் மாதிரி தெரியுது. சின்ன கார் தான், ஆனால் பார்க்க நல்லா இருக்குது. செம்மையாக செம்ம லுக்காக இருக்குது. டைஹாட்சுன்றது ஒரு கம்பெனி, அதுன்ற ஒரு மாடல் கார் தான். டாப் டென் இருக்குது இந்த மாடல். இதே மாடலில் இருக்குது, ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஒரு டாய் கார் மாதிரி செம்ம லுக்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் இதோட ப்ரைஸ். நல்லா இருக்குது பார்க்க. இது ஃபுல்லாக அந்த கார் தான் நிற்குது இந்த பக்கம், இந்த பக்கம் ஃபுல்லாக. இதில் ஒரு மிட்சுபிசி நிற்குது. என்ன மாடல்னு பார்ப்போம். மிட்சுபிசி இகேஎக்ஸா ஹைபிரிட் கார் தான். இகேஎக்ஸ்ன்னு இருக்குது இந்த மாடல். இங்கே ஹொண்டா அண்ட் கஸ்டம் ஒன்று நிற்குது. இந்த ஃப்ரண்ட் சைடை பார்ப்போம், உள்ளே பார்ப்போம். ரைட், இதனோட ப்ரைஸ் வந்து போட்டிருக்காங்க தொண்ணூத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இதோட ப்ரைஸ் வந்து இந்த மிட்சுபிசின்ற தொண்ணூத்தஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் போட்டிருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜிஎட், இது வந்து ஒரு லக்ஸரி கார் தான். இது வந்து டீசல் கார். இதோட ப்ரைஸ் போட்டிருக்காங்க மூன்று கோடியே இருபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். செமையான ஒரு கார் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்குது பார்க்க. இது டோர் ஓப்பனில் இல்லைன்னு நினைக்கிறேன். டோர் ஓப்பனில் இல்லை, ஆனாலும் பாருங்க உள்ள எப்படி இருக்குன்ட்டு பார்க்க தெரியுது. செம்மையாக இருக்கு உள்ள பார்க்க. ரைட், இப்படி அடுத்த ஃப்ளோருக்கு போவோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செகண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக சுசுக்கின்னு தான். இது வந்து எவ்ரி நியூ மாடல் எவ்ரி. அதுக்கு கன்ஃபார்ம் பண்ணுவோம் என்று சொன்னால் ஒவ்வொரு மாடல் புதுசு புதுசாக இருக்குது. எவ்ரி தான், எவ்ரி வெகன் அண்ட் பேரில் வந்திருக்குது. இது பிளாக் கலர். இது கொஞ்சம் ஸ்பேஸ் கூடின கார் தான். ரைட், உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்குது. நல்ல ஸ்பேஸ் உள்ள ஒரு வாகனம். அஞ்சு சீட் இல்லை, நாலு சீட் தான். சில பேர் நினைக்கிறது எவ்ரி வந்து செவன் சீட்டர் வெஹிக்கிள், அப்படி இல்லை. இது வந்து நார்மலாக இந்த சிசிடிவி போட்டுறாக்களாக தான் கூடுதலாக பாவிக்கிறது என்று சொன்னால் டூல்ஸ் எல்லாம் கொண்டு போகிறதுக்காக. இது வந்து சுசுகி ஸ்பை ஸ்பேஷியா ஸ்பேஷியான்னு நினைக்கிறேன். எஸ், ஸ்பேஷியா கஸ்டமர் மாடல். இது எவ்ரி மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் விலை கூட. உள்ள லொக்கில் இருக்குது பாருங்க, தெரியுது. இதனோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் போட்டிருக்காங்க. இது எவ்ரி இண்டிய பாப்பம் ஒரு கோடியே நாலு லட்சம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் வித்தியாசம் இதில். ரைட், இது சுசுகின்ற அல்டோன் இருக்குது. அல்டோன்ற விலையை பார்ப்போம். ஆ, அது வித்துட்டாங்க. ஆன போதிலும் விலையை பார்ப்போம். எழுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட வெகனாருக்கு ஈக்குவலான ஒரு கார். அதே ஸ்பேஸ் இருக்கும். பார்க்க அல்டோண்டைகளை இந்தியன் அல்டோ ஒப்பிடக்கூடாது. இது கொஞ்சம் ஸ்பேஸ் உள்ள கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிரா ஒன்று நிற்கிது. இது ஜப்பான் கார் தான். இது ஜப்பான்ன்றது சில பேருக்கு தெரியாது. மிராண்டு முதலே வந்திருக்குது, பெருசாக பாவிக்கிறது இல்லை. மிரா. இது வந்து அல்டோ. அல்டோண்ட பாருங்க, வெகனாருக்கு ஈக்குவலான ஒரு கார். இது வந்து எழுபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் போட்டிருக்காங்க மிரா. இது வந்து பிரித்து வச்சிருக்காங்க. சுசுகி பிராண்டுன்னு தான் நிற்குது கூட.
சுசுகி ஸ்பேஷியாண்ட ஒவ்வொரு கலரில் நிற்கிது. மிராண்டையும் ஒரு கலரில் இருக்குது. இது எஃப்எக்ஸ் wagonr. எல்லாரும் விரும்புகிறது இந்த காரை தான், எஃப்எக்ஸ் அண்ட் கார். ரைட், இது கஸ்டம் செட் அண்ட் வெகனார் கஸ்டம் செட் அண்ட் model. இந்த காரை பற்றி ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எஃப்எக்ஸும் கஸ்டம் செட் அண்ட் மாடலில் பற்றியும் ஃபுல் review வாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேரிங் வீல் ஆப்ஷன்ஸ் பாருங்க, க்ரூசர் கண்ட்ரோல், ஓட்டோவில் ஹெட்லைட் எல்லாம் இருக்குது.
என்ன ஜப்பான் வாகனம் ரெண்டு சைஸ் ஐயாயிரம் ஐயாயிரம் ரெண்டு சைஸ்
என்ன ப்ரைஸ் அண்ட் இதில் இன்னும் போடையில்
நம்ம எடுத்தா ஐயாயிரம் கிலோமீட்டர் ஒரு சைஸ் போடுறோம்.
இருக்குது. இதில் போட்டிருக்காங்களா பார்ப்போம்.
நிசான் டேஸ்
அது என்ன என்ன ப்ரைஸ் வருமாண்ணா இது கஸ்டம் செட்?
அது வந்து ஒன்று ரெண்டு ஐம்பது
ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி ஐம்ப ஐம்பதாயிரம் என்ன இது? எஃப்எக்ஸ்
சைஸ் எழுபத்தொம்போது எழுபது.
எழுபத்தொம்பது லட்சத்தி எழுபதாயிரம் எஃப்எக்ஸ். அது என்ன வித்தியாசம் எழுபத்தொம்பது லட்சத்தி எழுபதாயிரம்னு சொன்னால் அந்த ஸ்டேரிங் வீல் ஆப்ஷன் இல்லை, ஸ்டேரிங் வீல் ஆப்ஷன் இல்லை. இது இது தனி பெட்ரோலா அண்ணா? ஹைப்ரிட் இல்லைண்ணா? இது தனி பெட்ரோல், ஹைப்ரிட் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டேக்ஸாக கூட்டியிருக்காங்க, அதனால் வாகனத்தின் விலையெல்லாம் கூடி இருக்குது. ஆனால் போதிலும் மக்கள் வந்து பிராண்ட் நியூ வாகனம் எடுத்துக்கொண்டு தான் இருக்காங்க. அடுத்த ஃப்ளோருக்கு போவோம். டொயாட்டா கார்ஸ் நிற்குது. இது ஃபுல்லாக டொயாட்டாண்டு தான் இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். எஸ், ஃபுல்லாக டொயாட்டா தான் இருக்குது. நியூ மாடல்ன்றது என்ன மாடல்ன்றே தெரியல. இந்த கார் எல்லாம் ஒரே கார் தானே. ஏதாவது ஒரு காரை பின்னால் போய் பார்ப்போம். இந்த காரை பின்னால் போய் பார்ப்போம். யாரிஸ், யாரிஸ்ன்ற இன்னொரு மாடல் செம்மையாக இருக்குது பார்க்க. முதல் வந்த யாரிஸ் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்ன வந்த யாரிஸ் வந்து இப்படி இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் வீலே ஒரு பெரிய வடிவில் இருக்குது, பெருசாக இருக்குது வீல். கிட்டத்தட்ட ஹொண்டா வெசல் அண்ட அதுண்ட வீல் மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்ப்போம். ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம். செம்மையாக இருக்குது கார் பார்க்க. ரைட், ஒவ்வொரு கலர்லையும் இருக்குது.
ரைஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது, தேவைன்னா கால் பண்ணி கதைச்சு கொள்ளலாம். டொயோட்டா ரைஸ் வந்து ஒரு கோடியே நாற்பத்தொம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ப்ரைஸ். டொயோட்டா ரைஸ் செம்மையாக இருக்குது பார்க்க. இது என்ன காருன்னு பார்ப்போம். டைஹாட்சுண்ட ரொக்கி ரொக்கி என்ற கார். ரெட் கலர் பார்க்க செம்ம லுக்காக இருக்குது, லுக்கில் இருக்குது. ஸ்டேரிங் வீல் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் வீல் ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. இதில் ஹோண்டா இது தெரியும், கருப்பும் செம்ம லுக்காக இருக்குது. வெசல் உண்மையிலே வேறு லெவல் லுக் தான் இது. வீல் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசாக இருக்குது. இந்த வீலை பார்க்கவே ஆசையாக இருக்குது. வெளியே ஒரு ஹோண்டா ஒன்று நிற்குது, என்னன்னு தெரியல. இது ஹோண்டா ஃபிட், ஹோண்டா ஃபிட்டா பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஃபிட்டுக்கு என்ன வித்தியாசம்னு பாருங்களேன், பார்க்கவே தெரியல அடையாளமா. ஜிபி ஃபைவ் ஏஎம் விட வித்தியாசம். இப்போ ஜிபி ஒன் ஜிபி ஃபைவ் எல்லாம் பா நிறைய வித்தியாசம். இந்த நார்மலாக பார்க்க தெரியும், நிறைய அவ்வளோ வித்தியாசம் இல்லை. ஆனால் இதை பாருங்க, செம்மையா இருக்குது. ஹோண்டா ஃபிட்டன்டே தெரியல, அந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்குது. பாருங்க, இதில் எல்இடி லைட்டெல்லாம் வந்துருக்கு பாருங்க, செம்மையா இருக்குது பார்க்க. உண்மையிலே அடுத்த ஃப்ளோருக்கு போவோம். உண்மையிலே பெரிய ஒரு ஷோரூம் தான் இந்த. பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய ஷோரூம்ஸ் இருக்குது. ஆ இவ்வளோ தான் ஃப்ளோர். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை வெஹிக்கிள்ஸ் இருக்குது, உண்மையாக சொல்லவே தேவையில்லை. ரைஸ் யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கபடியாக யாழ்ப்பாணத்தை பற்றி சொல்கிறேன். ஒன்று ரெண்டு பிராண்ட் நியூ வெஹிக்கிள் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, ஊறிப்பட்ட கார்ஸ் இருக்குது. பெரிய ஒரு ஷோரூம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஷோரூம்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே தான் இங்கே தான் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நியாயமான விலையில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு வெஹிக்கிள் ஷோரூம் தான்.
நியாயமான விலையில் இருக்குது. இந்த ஓனர் கூட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி டைப். நீங்கள் லாங்குவேஜ் ப்ராப்ளம்னு சொன்னால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. என்ன சொன்னால் அவர் நல்லா tamil கதைக்கிறார். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி டைப்பான ஆள். நாங்கள் நார்மலாக அவரோட கதைக்கும் போதே ஆசையாக இருக்குது. உங்களோட ஓனரை பற்றி சொல்கிறேன், சொல்லுங்களேன் ஓனரை பற்றி. போயிட்டார் என்ன? வருவாரா? பாஸ் நிற்கிறாரா? நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி டைப்பான ஆள், நல்ல ஒரு பெரிய ஷோரூம். கட்டாயம் இருக்கா இங்கே ஒருக்கா வந்து பாருங்க. இப்போ நார்மலாக காட்டியிருக்கேன். என்ன நீங்கள் மணித்தியால கணக்கில் வீடியோ போட்டால் பார்க்க மாட்டீங்க. நார்மலாக காட்டியிருக்கேன். ஏதும் தேவைன்னு சொன்னால் டிரெக்டாக கால் பண்ணி கேளுங்க. தமிழ்லேயே கதைச்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. கால் பண்ணி கதைச்சு நீங்கள் அதுக்கு பிறகு என்ன வாகனம் வேணுமோ அதை சூஸ் பண்ணி கொள்ளலாம். ஓனர் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார், நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய ஹை லெவல் கார்ஸ் நிற்குது, அவுடி நிற்குது, இது டொயாட்டாண்ட அங்கால பென்ஸ் எல்லாம் நிற்குது. உண்மையிலேயே பெரிய ஒரு ஷோரூம். இந்த வீடியோவில் பார்க்கவே தெரியுது, நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, வீடியோவில் பார்க்கவே தெரியுது. பார்த்தீங்கன்னா ஷோரூம் செம்மையாக இருக்கு பார்க்க. இது அவங்களோட ஆஃபீஸ், அதுக்கெல்லாம் ஓனர் இருக்கிறார். உண்மையிலேயே பாருங்க எவ்வளோ வெரைட்டியான கார்ஸ் நிற்குதுன்னு சொல்லி பார்க்கவே தெரியுது. இந்த கார் நான் எடுக்கவே இல்லைன்னு. இது டொயோட்டா ரூமி நினைக்கிறேன். பார்ப்போம், நான் உள்ள இருக்குமென்னு நினைச்சேன். ரைட், சேம் அவர் தான் டொயோட்டா ரூமி. நல்ல ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அது போட்டிருக்காங்க. உள்ள பார்ப்போம். உள்ள டோர் க்ளோஸில் இருக்குது. ஸ்டீரிங் வீல் பார்க்க தெரியுது. அதில் ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர். அது ஒரு நாலு பேர் போகக்கூடிய வாகனம் தான். செம லுக்கான ஒரு வெஹிக்கிள் தான். நான் வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிராண்ட் நியூ வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கடைசி கோலன் கோல் பண்ணி என்னாலும் கதைச்சிடுங்க. கதைச்சிட்டு என்ன மாதிரி ப்ரைஸ் அண்டு அனலைஸ் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து ஒரு வாகனத்தை பற்றி ஃபுல்லாக நான் போடையில, என்ன சொன்னால் டைம் பிரச்சனையால் போடையில. பாருங்க, இங்கேயே இருட்டிட்டுது, அதால் போட முடியலை. அதுக்கு மன்னிக்கவும். ஆன போதிலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்குரிய தகவல் தந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம வீடியோ முடிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.